அம்மா இங்க வாங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க முத முதல்ல நீ வேலைக்கு போற நான் உன் முன்னால வர கூடாதுடா அபசகு தாய் தன் மகனுக்கு அபசகுணுமா வேடிக்கையா இருக்கு சொன்னா கேளுடா நீ புறப்பட இந்தாங்கத்தா பிரசாதம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணதே வீடு பூட்டி இருக்கு எங்க அவங்க ஏதோ பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காளா அவ எல்லாம் கோயிலுக்கு போயிருக்கா ரஜூ உனக்கு வேலை கிடைச்சா அந்த ஜானகி பொண்ணு நூத்தி எட்டு தடவை அங்க பிரதனம் பண்றதா வேண்டிக்கிட்டாலாம் காலையில இருந்து பாவம் பிரதனம் பண்ணிட்டே இருக்கா அவளால முடியல பார்த்தா பாவமா இருக்கு வாயில வேற ரத்தம் கொட்டின்றே இருக்கு

பக்கத்துல சைக்கிள் ஷாப் இருக்கு நான் போய் பஞ்சர் போட்டு வந்துருவேன் வேண்டாம் டியூப் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சா இனிமே அது உபயோகப்படாது வேற டியூப் தான் மாத்தணும்னு சொன்னாங்க ஓ ஆ இன்னைக்கு நீங்க வேலையில சேர போறதா சொன்னீங்க சேர்ல ஏன் எனக்கு வேலை கிடைக்கல என்ன சொல்றீங்க ராஜு எனக்கு வேலை கொடுக்கறேன்னு சொன்ன முதலாளி காலையில மாரடைக்கு நாளு இறந்து போயிட்டாரு நிஜமாவா சூர்யா நான் படிச்ச படிப்புக்கு இனிமே கூலி வேலை தான் செய்வேன்னு நினைக்கிறேன் அதுவும் கிடைக்கலன்னா நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன் சூர்யா பொறுமையா இருங்க ராஜு என்னால முடியல என் எதிர்காலத்தை நினைச்சு பாக்குறப்போ என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு சூர்யா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது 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 ஆமா உங்க அப்பா சொன்னாரு ஒரு கௌரவமான வாழ்க்கை அது என்னால உனக்கு கொடுக்க முடியாது ரோடு ஓரத்துல பிளாட்பார் குடும்பம் நடத்த வேண்டிய தலையெழுத்து நிச்சயமா உனக்கு இல்ல நீ நல்லா வாழணும் சூர்யா நீ அமோகமா வாழணும் நீ கௌரவமா வாழணும் சீரும் சிறப்புமா நீ வாழணும்னா நான் உன்னை மறக்கணும் நீ என்ன மறக்கணும் ராஜூ இனிமே நான் உன்னை சந்திக்க மாட்டேன் உன்னை விட்டு விலகி போறதா நான் முடிவு பண்ணிட்டேன் எங்க போறேன்னு எனக்கே தெரியாது என்ன மறுபடியும் நீ சந்திக்க முடியாத இடத்துக்கு நான் போக போறேன் குட் பை சூர்யா குட் பை வா ராஜு வா கமீன் வேலையில் சேர்ந்துட்டியா எதையும் விலக்கி சொல்லக்கூடிய நிலையில நான் இல்ல எல்லாத்தையும் அந்த லெட்டர்ல விவரமா எழுதிருக்கேன் பிளீஸ் பிளீஸ்

அவளுக்கு எது நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும் அவளுடைய சந்தோஷம் அவளுடைய சுகம் அதுதான் அதுதான் எனக்கு முக்கியம் என்னோட லட்சியம் கூட அம்மா நான் வீட்டுக்கு போயிருந்தேன் நீங்க கோயிலுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க நான் ராஜு உடனே பார்க்கணும் அவர் எங்க இருக்காரு அத்தா நீ காலையிலே பெங்களூர் போயிட்டாரூருக்கா ஆமா ஏன் போறேன் எதுக்கு போறேன்னு எங்கிட்ட கூட சொல்லிட்டு போனேன் எப்போ வருவாரு அது கூட சொல்லிட்டு போலமா. நல்லா இருக்கேளா

அவரை வெட்டிட்டு தனியா சாப்பிட்டம். ஜனகி ராஜு கிட்டಿಂದ ஏதாவது லெட்டர் வந்திருக்கா? அவர் என்ன செய்றாரு? எப்போ வராரு? எதாவது தெரியுமா? ஒவ்வொரு நாளா அவக்கிட்டே இந்த லெட்டர் வருணுதா. நானும் அதையே எதிர்பாதிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எந்த தகவலும் வரல சூர்யா. என்ன? இருமல் தனி ஒருப்பிள்ளையாண்ட மேல நான் வச்சிருக்கிற பாசம் என் வைராக்கியத்தையும் உடைச்சு போட்டு வருஷம் வாசத்துக்கு அப்புறம் தடவை அந்த கிரகத்துல அடி எடுத்து வச்சிருக்கேன் ஒரு நம்பிக்கையோட வேணும் கல்யாணி இவனுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுங்க ராஜு நீ என்ன படிச்சிருக்காய் சொல்லண்டா குழந்தாய் நீ சொல்ல தெரியாது நான் பிகாம் படிச்சிருக்கேன் சார் டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் பாஸ் பண்ணி மாறா உழைப்பான் விசுவாசமா இருப்பான் இவனுக்கு ஒரு வேலைய போட்டு கொடுத்தேன்னா உங்க ஆத்துக்காரியா இல்லைன்னாலும் இந்த வீட்டு வேலைக்காரியா என் ஜென்மம் பூரா சேவை செஞ்சு இங்கேயே விழுந்து கிடப்பேன்

அவனுக்கு எப்ப வேலை கிடைச்சு அவன் எப்ப திரும்பி வந்து அவன் எப்ப உன கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏமா உன்னை பெத்து வளர்த்து ஒரு பஞ்ச பராரிக்கிட்டேயா ஒப்படைக்கிறது ராஜு நீ மறந்துருமா இவ என்ன மறக்கிறது அவனே இந்நேரம் மறந்துருப்பான் இந்த பாருமா சூர்யா காசு பணம் இல்லைன்னாலும் பரவாயில்ல காதல் தான் முக்கியம்னு சொல்லலாம் அதெல்லாம் ஒரு வேகம்மா நடைமுறைக்கு ஒத்து வராது நாலு பேர் நம்மள மதிக்கணும் சமூகத்துல நம்ம கௌரவமா வாழணும் ஏம்மா நம்ம கௌதமுக்கு என்ன குறைச்சல் ராஜாவாட்டா இருக்கான் படிச்சிருக்கா பெரிய கோடீஸ்வரனா இருக்கா அவன் பேசுறது பழகறது அவன் அடக்கம் பெருந்தன்மை அவனை கல்யாணம் பண்ணிக்கணும் குடுத்து வச்சிருக்கணும்

இன்னைக்கே புறப்படு ராஜு இப்ப நீ யாரு தெரியுமோ நம்ம கம்பெனியோட அக்கௌண்ட்ஸ் நீ பஸ்லயோ ரயிலோ போகப்படாது நம்ம கம்பெனி வெரி போயிருக்கோம் அவங்க எல்லாரும் கல்யாணம் பண்றதுக்கு போயிருக்காங்க